அகில இந்திய தேவாங்கர் தெலுங்கு சமூக சங்கம் சென்னை மாவட்டம். சென்னை மாவட்டத்தின் 19 ஆண்டு துவக்க விழா மற்றும் கல்வி பரிசு விழாவிற்கு அவர்கள் அழைக்கிறோம்.
காளீஸ்வரி பூர்ணேஸ்வரி லோகேஸ்வரி யுகேஸ்வரி மகேஸ்வரி உமேஸ்வரி சர்வேஸ்வரி சாமுண்டீஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீராமலிங்க சௌடேஸ்வரி சரணம்.
ராமலிங்க சௌடேஸ்வரி சரணம், ஸ்ரீராமலிங்க சௌடேஸ்வரி சரணம். மனதால் உன் மலத்தாள் பணிந்தோம், உனையே எம் உயிராய் அணிந்தோம், மோட்சம் தேடி உன் ஜோதியில் கலந்தோம். ராமலிங்க சௌடேஸ்வரி சரணம், ஸ்ரீராமலிங்க சௌடேஸ்வரி சரணம். ஆஷாடாமவாசையிலே அவதரித்த அம்மன் உனை நினைத்தோம், உனக்காக செய்யும் பூசையிலே.
இருக்கும் வரவிருக்கும் திரு அருள்குமார் IPS ఆయనకిను Mahalakshmi మా wife Mahalakshmi chief engineer electricity board, మన కమ్యూనిటీలో ఫస్ట్ ఒక చీఫ్ ఇంజనీర్ లెవెల్కి గవర్నమెంట్ సర్వీస్లో వచ్చిన వాళ్ళకి. அதே மாதிரி మన அடையார் கிளையின் தலைவர் திரு டி சரவணன் ஒரு சிறந்த வழக்கறிஞர். ఆయన వచ్చి మన సెన్సార్ బోర్డు అని చెప్పే మధ్య திரைப்பட குழு దానికి వచ్చి బోర్డు మెంబర్గా ఉంది. திருமதி వాణిశ్రీ విజయకుమార్ మన தாம்பரம் மாமன்ற உறுப்பினர் ఆయన. திரு ஐயாசாமி ఆయన హలో దేవాంగర్ నడిపించుకున్నది ఆయన. తిప్పి వచ్చి వి తమిళరసు ఆయన వచ్చి பேராசிரியர்గా ఉంది మన SRM యూనివర్సిటీயோட பல்கலைக்கழகம் నుంచి. திருப்பி KM Prabhakaran మన సమూహం சேர்ந்த ఆయన వచ్చి డెప్యూటీ ట్రాన్స్పోర్ట్ కమిషనర్గా ఉండి రిటైర్ అయ్యింది. திரு எஸ் சம்பந்தம் முன்னாள் மத்திய சங்க துணைத் தலைவர். திரு சி சதானந்தம் சைதாப்பேட்டை சதானந்தம் அவர்கள் முன்னாள் சென்னை மாவட்ட செயலாளர் மற்றும் doctor K Shanmugam orthoptist, doctor M Bhanupriya மற்றும் திரு சி சேகர் అందరినీ welcome చేశాను. చేసి నేటికి పారాటేమో ఈ విழாக்கு వచ్చి అందరూ நன்றி.
தலைவர், சென்னை மாவட்டம்.
சமூக நலச் சங்கத்தினுடைய 19 ஒரு 5 வருடங்கள் பிறகு நடக்கின்ற கல்வி பரிசளிப்பு திருவிழாவும் இப்பொழுது விமர்சையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்விழாவிற்கு வருகை புரிந்த N M. Anantharaj, M. Balraj, P. Gopalakrishnan, Amaralingam, Rajasekar, Ramanathan வரல, மோகன்ராஜ், ரவி வரவில்லை. அப்புறம் இந்த தாம்பரம் மாநகராட்சியில் 3வது வார்டு உறுப்பினர். சங்கங்கள் தேவையா என்பது பெரிய கொஸ்டின் அது. ஆனால் சங்கங்கள் தேவை என்ப நிலைமை இன்னும் மாறவில்லை. மாற வேண்டும் என்பது ஆசை, ஆனால் மாறவில்லை. ஏன்னாக்கா இது இந்த ஜாதிவாரி சங்கங்கள் என்பது எப்பொழுது தோன்றியது என்றே தெரியவில்லை. இடைப்பட்ட காலத்திலே மத்திய ஆசியாவிலிருந்து வந்த ஆரியர்கள் வசம் அவர்கள் தான் இந்த பிரிவினை ஏற்படுத்தினார்கள் என்று சொல்வது உண்டு. குறிப்புகள், வரலாற்று குறிப்புகள் இருக்கின்றன. ஆனால் அதை ஒரு 2000 வருஷங்களாக இங்கு வேரூன்றி நிலைத்து விட்டது. எப்படி களைவது என்று யாருக்குமே தெரியவில்லை. என்ன ஜனநாயக நாட்டிலே கூட இப்போ ஜாதியை ஒழிக்கணும்னு சொன்னால் முதல்ல அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்ணனாக்கா ஜாதிக்கு இம்பார்ட்டன்ட் தரக்கூடாது. ஆனால் ஜனநாயகம் ஓட்டு என்ற முறையிலே வந்து விட்டால் எல்லா ஜாதிகளும் அனுசரித்து போக வேண்டிய வழக்கம் தற்போது யதார்த்தமாக உள்ளது. அதனால் ஜாதிகள் ஒழியாது. அப்ளிகேஷன் ஃபார்ம்லேருந்து பர்த் சர்டிஃபிகேட்லேருந்து எல்லாம் ஜாதின்னு குறிக்கிறாங்க. இதெல்லாம் எப்பொழுது ஒழியுன்னு சொன்னாக்கா இந்த சமூகம் சிறந்த சிந்தனையாளர்கள் உருவாக்கும் பட்சத்தில், சிந்தனையாளர்கள் எப்படி உருவாகிறார்கள்? சிறந்த கல்வி கற்பிப்பதின் அடையாளமாக, சிறந்த கல்வி கற்றதின் அடையாளமாக இவர்கள் ஒரு சமயம் ஜாதியிலிருந்து விடுபடுவார் வாய்ப்பு உண்டு. கற்ற சமுதாயம் என்பது எப்படி இருக்க வேண்டும்? இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், உலகத்திலே இஸ்ரேலியர்கள், ஜூஸ் பெரிய சண்டை. 2000 வருஷமாக அலைக்கழிக்கப்பட்ட அந்த சமுதாயம் இப்பொழுது சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறது. சுற்றிலும் முஸ்லீம் நாடுகள் சண்டை போட்டே இருக்காங்க. அங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஜாதியெல்லாம் அங்கே கிடையாது.
உயிர் வாழ வேண்டும், பிழைக்க வேண்டும், மதிப்புள்ளவனாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே அந்த செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு சிறிய நாடு, 70 லட்சம் மக்கள் தான் கொண்டவர்கள். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், தெரியலன்னா இப்போ தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே 1902 ஆரம்பிக்கப்பட்ட நோபல் பிரைஸ் அவர்களில் ஜூஸ், அதாவது இஸ்ரேலியர்கள் 214 பேர். இந்த வருஷம் ஒரு இஸ்ரேலியர் வாங்கியிருக்கார், மெடிசனுக்கு வாங்கியிருக்கார். ஆக 215 பேர் ஒரு பெரிய அளவு. ஒரு சதவீதம் என்பது பல்வேறு ஜாதிகள் பல்வேறு சமூகங்கள் இருந்தாலும் இந்த ஜூஸ் என்ற மக்கள், அதாவது இஸ்ரேலிய மக்கள் வந்து சிறந்த கல்வியை கொடுக்கிற நிறுவனங்கள் தான் இதற்கு முழு பொறுப்பு ஏற்க வேண்டும். அந்த கலைஞர்கள் எப்படி கற்க வேண்டும் என்பதை ஒரு சிறந்த சிறு உதாரணம் மூலமாக விளக்குகிறேன். அதாவது பகத்சிங் என்பது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சுதந்திர போராட்ட வீரர். அதில் வந்து ஒரு வெள்ளை அதிக போவான்னு சிகிச்சையாக வந்திருக்காங்க, அடிப்படையிலிருந்து வந்திருக்காங்க. ஆனால் பெரிய அளவில் ஒரு எம்எல்ஏ எம்பி அளவில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இல்லை. நம்ம சமூகத்தை அதிகமாக இருக்காங்க, எல்லாம் ரிட்டையர் ஆகிட்டாங்க, எல்லாம் ஆகிப்போச்சு இப்போ. அதனால் வந்து அரசியல்வாதிகள் வேண்டும். ஏன்னாக்கா நான் 1973 சட்டசாசன கமிஷனில் ஏறக்குறைய நம்ம சமூகத்துடைய மொத்த அளவு வந்து 35 லட்சம் கேள்வி. நமக்கு சராசரியாக மற்ற ரேஷியோட பற்றோம்னாக்கா 10 சேருங்க கட்சியை சேருங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவளால் முடியுது 10.5 உள் ஒதுக்கீடு வாங்க முடியுது. 13.5% வாங்கிட்டேன். உள் ஒதுக்கீடில் அதிகமாக பயனடைந்த சமூகம் வந்து வன்னியர் சமூகம். நான் கூட கட்சி ஆரம்பிச்சிடலாம்னு நினைக்கிறேங்க. ஆரம்பித்தாக்கா இந்த நிகழ்ச்சிகளை இதெல்லாம் வந்து.
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை புரிந்து வந்து இருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொடுக்கிறேன். சென்னை மாவட்டம் என்பது மிகவும் பாரம்பரிய மிக்க மாவட்டமாகும். நம் முன்னோர்கள் நம்ம சங்கத்திற்கு திறம்பட நடத்தி நம் கையில் கொடுத்துள்ளார்கள். அவற்றை இப்பொழுது உள்ள நிர்வாகிகள் ஒத்துழைப்புடன் திறம்பட நடத்துகிறோம். நம் சங்கம் 2005ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு அது முதல் திறம்பட நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மத்திய சங்கத்தில் நம்முடைய சங்கத்தை சேர்ந்தவர்கள் பதவி
அதிகாரத்தில் ஒரு அதிகாரம்ன்றது நம்ம அரசியல்லையோ இல்லை ஆட்சி அதிகாரத்திலேயோ வந்தாதான் நம்மளுடைய மக்கள் வந்து டெவலப் பண்ண முடியும். இதை இது வரைக்கும் நம்மளால சாத்தியப்படுத்தவே முடியல. இந்த நிலைமை மாறத்துக்கு நம்ம அனைவரும் ஒத்துழைக்க வேணும். நம்ம கொடுக்கணும். கல்வி கொடுத்தாதான் அட்லீஸ்ட் நம்மளால ஆட்சி அதிகாரத்துக்கு போக முடியலனாலும் அரசியல் அதிகாரத்துக்கு போக முடியல, ஆட்சி அதிகாரத்துல நம்ம ஆளுங்க ஒரு உயர்.
కేட்டாய் అనేదాన్ని మనసులో పెట్టుకుని వచ్చింటే ఆ తాய்మాர்களுக்கும் அம்மா அப்பாவுக்கும் నిండా வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ఓ బిడ్డను చదవపెట్టేది నిండా కష్టందా. ఆ బిడ్డ సాంటోగులతో ఒక పరిస్థితి అని చెప్పేటప్పుడు ఆ అమ్మ ఎంత బిడ్డలు కనినప్పుడు కష్టపడాను, దాని మీద సంతోషపడాను. ఈ సంతోషం தான் எனக்கு నిండా வாழ்க்கையில் நினச்சி ఆ நிலைமையில நேடு நடப்பட்டுக்கொண்டு மத்திய சங்க சார்ந்த மாவட்ட சங்க நிர்வாகிகளுக்கும் சென்னை மாவட்ட சங்க நிர்வாகிகளுக்கும் நீண்ட வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவிச்சுக்கின்றேன். நீண்ட இடைவெளிக்கு பிறகு மறுபடியும் ఈ சென்னை மாவட்ட சங்கத்தில் கல்வி தின விழா நடப்பட்டதனி சூடவலనేది నువ్వు. அதாவது முதல்ல செல்வராஜனை பேர்ல మనకు ఉండే சம்பந்தன సదానందం వీళ్ళంతా சிறப்புగా நடப்பட்டு. దాని பிறகு ஏதோ கொஞ்சம் தூவி வைப்பாங்க. దాని பிறகு ఈ సాధన கண்டிப்பாக நடப்பட்டாலும் மாவட்ட சங்கம் అడిగినప్పుడు ఇంత முயற்சி நடப்பட்டுண்ட சென்னை மாவட்ட சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் மத்திய சங்க சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நினைத்து வச்சுனாங்க. அடுத்ததாக మన సంఘాన్ని ఎట్లా வளர்ச்சி செய்வாளనేది అதான் ముఖ్యం. మన సంఘం మనకాన ఏం చేసేదని కూడా మనం సంఘానికి ఏం చేద్దామని ఓరోరు நினைச்சு విడవాల. మన జాండ్ర వాళ్ళందరినీ దాని థింక్ చేయాలని సంఘం మనకి ఏం చేసేది దయచేసి நினைச்சదండ. సంఘానికి మనం ఏం చేద్దామని యోజన చేయండి, దాని మీద హెల్ప్ చేయండి. పాత నిలமைకి ఈ సంఘాన్ని வளர்ச்சி செய்வாளనేసి మావட்ட సంఘాన్ని నేను అడిగినండి. அடுத்ததாக ఒక్కొక్క మీటింగ్లోనే 3 மாவட்டம் నాలుగవ మావట్టాన్ని చెప్పే కూర్చున్నాడు. మన జాతి పద్ధతి అడిగినప్పుడు ఇప్పుడు చెప్పేది మన மாவட்ட தலைவர் చెప్పే உயர்ந்த பதவிக்கு కావాలా, உயர்ந்த చదువు సేవాలా అని చెప్పిండే. దానికి మనందా ముయற்சி ఉండే. அரசாங்கంలో ఎంతనో సలహాలు ఇచ్చేది. ఆ அரசாங்கంలో ఉండే సలహాలు మనం తెలిసిన వాళ్ళకి మనకి ఊరికి మనం చదవలేదు అనేది నా అభిప్రాయం. బ్యాక్వర్డ్ కమిషన్ కానీ కొండపోదని అనేసి పిற்பக்கப்பட்ட మన జాతిని కొండుకోవాలని నిలిచినప్పుడు అది ఏదో నడియలేదంట పెట్టుకుంది. హైయర్ స్టడీస్ చదివినప్పుడు వచ్చేటే ఫర్ ఎగ్జాంపుల్ చెప్పాలంటే మరుత్వ కల్లూరు చేరాలన్న అప్లికేషన్ JEE ఈ సర్టిఫికేట్ అంతా అప్లికేషన్ అంతా చూసినంటే మీరు ఏం జాతి అని అడిగారంట. అది కుటుంబం లేదు, that's correct. మనది వచ్చి బ్యాక్వర్డ్ మన అమ్మ మన బిడ్డకంతా తెచ్చుకుంటాము కొంచెం. Yes, we are also silver தான் నేడు நினச்சி బ్యానర్ ఎత్తి చెప్పారు.
మావట సంఘానికి బ్యానర్స్ డీటెయిల్స్ పంపించి పెట్టండి. మన అయితే సిరుబాన్மை సేరిండని అడిగి మన గవర్నమెంట్ అడిగి పెట్టుకుంటా వాళ్ళు కంటికి ఇస్తుండే మనం ముయற்சி లేదు. గవర్నమెంటే వచ్చి మెడికల్ కాలేజీలో 4 కాలేజీల ఒక్కొక్క బిడ్డ చేరేదానికి తమిళనాడులో అలో చేసిండారు. 4 కాలేజెస్ ఇన్ మెడికల్ సిరుబాన్மை కాదు మనకు ఒకటే తెలుసు అంటే తెలియదండి. ఇలా మనకి ఆయన లోన్ పోలేదు. అదే మరి జేఈ చదివే బిడ్డకిను ఇది ఒదుకీడు ఉందిండ మనం ఒకటి తెలుసుకోలేదు. దీన్ని కొంచెం విరిగుపడతాలనేదాన్ని మేము యోగం చేసి మా సంఘం మధ్యస్థంలో యోగం చేసి వచ్చే 27/4/2025 నాడు మిగப்பெரிய ஒரு பேரணி మన జాతి వాళ్ళంతా అனைத்து మావట్టాల నుంచి ఒక కూటాల అంతా పేరెంట్స్ను అంతా బిడ్డలు వచ్చాయి పోయి ஒரு మగజలు ఇస్తానని వాళ్ళు చెప్తాను. దానికి మొదలనే మినిస్టర్పై మాట్లాడతా అనేసి మేము మాట్లాడడం వల్ల తమిళ కోట్లాడు సరే మన ఎన్నమందరాజన్ బాలరాజ్ మధ్యస్థంగా నిర్వహణ తెల్లదా మాట ఉంది. దాని మొదలు మినిస్టర్ను ఆ ఇలాకాల ఆఫీసర్స్ చేసి మేము వచ్చేయమనేసి 27/4/2025 నాటికి పేరుని నిలబెట్టి మనము వాళ్ళు ఇచ్చే మనం తెలిసిన మన పేరెంట్స్ తెలిసిందే బ్యాక్వర్డ్ అండ్ మోస్ట్ బ్యాక్వర్డ్ ఈ రెండు తెలిసలేదు, మనం తెలుసుకునేకి పడలేదు. ఆ సందర్భాన్ని ఇప్పుడు నిర్వహణలో మేమంతా సేరి మీకంతా సూచండి అంతా బిడ్డలు మన జాతి బిడ్డలంతా మేమే పడాలంట. 4 సీట్స్ 4 కాలేజ్ వాళ్ళు అలో చేస్తుంటారంట. ఎవరు తెలిసినా తెలియదు. అంతా కాలేజీ ఏం అడగచ్చండి మనం. దీనికి వాడి నీట్లో ఏ మార్క్ దానికి 4 to 5 marks తక్కువైనా ఉండే బిడ్డలు ఎత్తునైతే అలో చేశారంట. மலைத்தாழ்வான மக்கள் షెడ్యూల్ కాస్ట్ వాళ్ళకేముంటే దానికి அடுத்த స్టెప్ మనకు వచ్చారంట. దాన్ని ఈ తమిళనాడులో తమిళ విட తెలుగు వాళ్ళకి సిరుబాన్மைగా వచ్చేకు ఉందంట. ఇది వచ్చి 1950 చట్టానికి పిడగాడు సెకండ్ కమిషన్ వచ్చినప్పుడు వచ్చిన దాన్ని ఉచ్చ నీதிமன்றம் వచ్చేదాన్ని తల్లి చేసిండ, ఓటు ఎత్తుకోలేదు, దాన్ని గమనించలేదు, మనం மொழி చేయలేదు, వాళ్ళని నడవడికి కొండొచ్చే సందర్భం మనం ఇయ్యలేదు, వాళ్ళు చేయలేదంట. దీన్ని కొండరావాల దీన్ని அரசாங்கம் వచ్చి చూపించడం నా మా ఇక్కడ కలుతుండ మా ఇక్కడ దానికన్నా మీరు ఉత్తర పొందక కావాలా అంతా మానవ మానవులు వినుకొండ మీరు అప్లికేషన్ వచ్చిన సిరుబాన్ మీద వేంట బ్యాక్వర్డ్ అనేది ఆయనే రాయదంట. సిరుబాన్ మీద సర్టిఫికేట్ గవర్నమెంట్ ఇచ్చారు. మీరు అప్లికేషన్ చేశారు మీద 3 months తాడి దాన్ని సబ్మిట్ చేయించాం, దాన్ని ఇడ ఒదుకీడు ఉంది. మనసు తిరుమల తెలుసుకుంటే సిరుబాన్ మీద దీన్ని మీరు అప్లై చేయండి. బ్యాక్వర్డ్ కంటే మోస్ట్ బ్యాక్వర్డ్ அடுத்தது మనకి కండిపు 4 సీట్ ఉంది. మనసులో పెట్టుకోండి, బిల్లంతా జ్ఞానం పెట్టుకోండి, మానవ మానవులు అందరూ మనసులో పెట్టుకోండి. ఈ ఛాన్స్ గవర్నమెంట్ ఇచ్చి మనం పైన పెట్టుకోవాలి. ఈ 4 కాలేజీలో మట్టి 4 సీట్లు వద్దు, అంతా కాలేజీలో మాకు కావాలని అడిగేది 27/4/2025 పేరుని బట్టి మగజ పంపించే కానీ యోచన చేసుకుంటా ఉండే. మీరు ఒత్తిడి కావాలి. ఈ వాய்ப்புகள் அனைத்த மாவட்ட சங்கத்துக்கு அநேக நமஸ்காரம் வாக்கியம் செய்து என் உரை முடித்துக்கொண்டேன். நன்றி, வணக்கம்.
அவருக்கு திரு
ஏனைய மாவட்ட தலைவர்களே, இந்த சென்னை மாவட்டத்தின் நிர்வாகிகளே, கிளைச்சங்க நிர்வாகிகளே, நன்கொடை அளித்த அன்பு உள்ளங்களே, இந்த சென்னை மாவட்ட சங்கம் இந்த அளவுக்கு சிறப்பாக ஒரு மீட்டிங் ஒரு 4-5 வருஷத்துக்கு பின்னர் நடக்குதுன்னா அந்த நன்கொடையாளருடைய உதவியோடு நடக்கின்றது என்பதை நான் கேள்விப்பட்டேன். அதனால் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். பிரதானமாக வருகை புரிந்திருக்கின்ற மாணவர்களே, மாணவிகளே, அவர்களுடைய பெற்றோர்களே, சிறப்பு அழைப்பாளர்களே, உண்மையிலேயே இப்படி ஒரு சென்னை மாவட்டத்தினுடைய சங்கம் இந்த மாதிரி ஒரு கல்வி திருவிழாவை நடத்துவது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. எனக்கு அதை சினை மேற்கொண்டு அவருடைய தலைமையிலே இத்தகையதோர் அரங்கு நிறைந்த ஒரு திருவிழாவை நடைபெறும் பொழுது உண்மையிலேயே ஆச்சரியமாகவும் இருக்கிறது, கௌரவமாகவும் இருக்கிறது. சிறப்பிக்கப் போகின்ற விழா சென்னை மாவட்டத்தின் சார்பிலே உங்களை, அதாவது எந்த விதத்திலேயாவது ஏழ்மையிலோ ஏதோ ஒரு கல்வியிலே தேக்கம் இல்லாமல் உங்களுக்கு ஊக்கம் கொடுக்கின்ற வகையிலே உங்களை ஊக்கப்படுத்துகின்ற ஒரு விழா. இந்த விழாவிலே கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் பல்வேறு அனுபவங்களையும் அவர்கள் வகிக்கின்ற பதவியினால் பதவி உயர்வு பெற்று இங்கே உங்களுக்கு அவர்களுடைய அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கியுள்ளார்கள். நெஞ்சிலே பசுமரத்தாணி போல பதித்து அவற்றை சினமேற்கொண்டு கல்வி பயிலும் போதே கடைபிடித்து வாழ்க்கையிலே மென்மேலும் உயர வேண்டும் என்பதை உங்களை ஆரம்பத்திலேயே வாழ்த்தி உங்களை மென்மேலும் இந்த கல்வி பயில்களிலே மென்மேலும் உயர வேண்டும் என்று வாழ்த்திக் கொள்கின்றேன். குறிப்பாக மாணவர்களுக்கு சொல்லணும்னா, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு சொன்ன ஒரு காலம் இருந்தது. அது ஒரு காலகட்டம் இருந்தது. அந்த மாதிரி நிலை இன்னைக்கு இல்லைங்கிறத ஏங்கிறதே நீங்கள், அதாவது ஒரே சிந்தனையோட படிக்கும் காலத்தில் படிச்சுட்டே போகிறத விட சில தகவல்களை நீங்கள் பொது அறிவு மூலம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் உண்டு. குறிப்பாக பெண் மாணவிகள் அந்தளவு கஷ்டப்பட்டு இப்போது உள்ள அரசாங்கங்கள், இதற்கு முந்தைய அரசாங்கங்கள் எல்லாம் பெண் கல்விக்குன்னு அவ்வளோ செஞ்சுருக்காங்க. அது என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு படிக்கும்போது இவ்வளோ விரல் விட்டு சொல்லக்கூடிய நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் உயர் பதவியிலே அமர முடியும் என்பதை சாதித்து காட்டினால் அவர்கள் எல்லாம் நீங்கள் மனதில் பதிக்க வேண்டும். ஏகலவனை பற்றி உங்களுக்கு தெரியும். அவருக்கு வில்வித்தை கற்றுக்கொள்ளணும்னு ஆசை, ஆனால் கற்றுக்கொள்ள முடியல. அது ஒரு பாகுபாடு காட்டப்பட்டு அவருக்கு கற்றுக் கொடுக்கப்படவில்லை. துரோணாச்சாரியர் கற்றுக் கொடுக்கவில்லை. இருந்தாலும் அவரை மானசீகமான ஒரு குரு உருவகப்படுத்தி அவர் அந்த வில்வித்தையில பயின்று அர்ஜுனனுக்கே போட்டியாக வருவார் என்ற வேளையில் அவருடைய கட்டை விரலை கேட்டதாக நீங்கள் எல்லாம் படித்திருப்பீர்கள். அதுபோன்று ஒவ்வொரு மாணவரும் மாணவியும் ஏதோ ஒரு வகையில் அந்த கல்வியை தேர்ந்தெடுக்கும் பொழுது தன்னுடைய மனதிலே ஒரு குருவை, டாக்டராக போகணும்னா டாக்டர்லேயே மேலான ஒரு டாக்டர், வக்கீலாக போனோம்னா அதே மாதிரி மேன்மையான ஒரு வக்கீல், அந்தந்த துறையில் உள்ள போகிறவங்க அவங்களை மனதில் நேர்கொண்டு உருவகப்படுத்தி கொண்டு நீங்கள் படிச்சீங்கன்னா அதுக்குள்ள வேல்யூ வேறு. அதுதான் உண்மையான ஒரு சாதனையாகவும் அமையும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பழைய காலத்துக்கு, ஒரு முந்தைய காலகட்டத்துக்கு போனோம்னா ஒரு உண்மை உங்களுக்கு நீங்கள் உணர்வீர்கள். அடிப்படையிலேயே நம்ம அந்த பின்தங்கிய நிலையில் இருந்தனால நமக்கு கல்வி கிடைக்காத சூழ்நிலை இருந்தது. அந்த அடிப்படை வசதியை கூட நாம் பெற முடியாமல் இருந்தோம். அதை நமக்கு பெற்றுத்தந்தவர் யாருன்னா, குறிப்பிட்டு சரித்திரத்தை ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி, 108 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா இலவச கல்வியை, இலவச பள்ளிக்கூடங்களையும் கல்லூரிகளையும் கட்டி கொடுத்து மாநகராட்சியில் மேயராகவும் இருந்து மதிய உணவு திட்டத்தை காமராஜருக்கு முன்னாடியே அந்த காலகட்டத்தில் மதிய உணவு திட்டத்தை முதன் முதலில் ஆரம்பித்தவரும் சரி. வரவேற்பு நம்ம மாவட்ட செயலாளர் பேசும்பொழுது சொன்னார், அவருக்கு அப்புறம் யாருமே தோன்றவில்லை என்று. இதில் ஜாதி என்பது ஒரு பிரச்சனையே அல்ல. அவர் எடுத்த அந்த ஒரு ஆயுதம் இருக்கு இல்லைங்களா, அவர் வட சென்னையில் அந்த அளவுக்கு கோடீஸ்வரராக இருந்தார். அறிஞர் அண்ணா தான் ஒரு சொல்ல சொல்லுவார், அவர் நினைச்சிருந்தா தெற்கில் இருக்க பழனி மாதிரி இங்கே ஒரு பழனி உருவாக்கி இருக்க முடியும்னு சொல்லுவார். சென்னையை கூட விலைக்கு வாங்க முடியும்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு வசதி படைத்த ஒருவர் தன்னுடைய ஜாதியை உயர வேண்டும் என்ற அந்த சிந்தனையிலே வரவே இல்லை. பொதுவாக பிற்பட்டப்பட்டவர்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு அவர்கள் கல்வி மறுக்க, அதனால தான் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேருக்கு தெரியும் தெரியாது. மாநகராட்சி மேயராக இருந்தோமோ அந்த கட்டிடத்தில் அவருடைய அந்த வெள்ளுடை வேந்தர் சிலை இருக்கும். சென்னையில் எவ்வளோ பேர்த்துக்கு ஜாதி சங்கத்துடைய தலைவருடைய சிலை இருக்குன்னு நீங்கள் பாருங்களேன். அப்படியே கண்ணோட்டத்தில் போங்க, முத்துராமலிங்க தேவருடைய சிலையை தவிர வேறு எந்த சிலையும் இருக்காது. ஏன்னா பொதுவாக பாடுபட்ட ஒரே காரணத்திற்காக அவருடைய சிலை அங்கே அமையப்பட்டது. இப்பயாவது பரவாயில்ல, ஒரு நகருக்கு பேர் வைக்கணும்னா திடீர்னு அரசியல்வாதி இந்த அவங்களுடைய காலகட்டத்தில் வச்சிருப்பாங்க அந்தந்த கட்சிக்காரங்களுக்கு. தியாகராய நகர்னு ஒன்று உருவாகிருக்கு இல்லையா, யாருடைய பேரில் இருக்குது? அவருடைய பேரில் தான் இருக்குது. அப்போதே ஒரு தியாக செம்மனாக இருந்து கல்வி வள்ளலாக இருந்து பொதுவான ஒரு சிந்தனையோடு தன்னுடைய செல்வத்தை எல்லாம் எந்த அளவுக்கு கொண்டு வருமோ, வெளியே கொண்டு வருமோ கொண்டு வந்து உயர்ந்தனால்தான் அவங்க அந்த காலத்திலே தியாகராய நகர் உருவாகிடுது. அந்த நகரில் தியாகராய தெரு இருக்குது, அங்கேயே தியாகராய பேரில் கலையரங்கம் இருக்குது. இவ்வளவு பேர் இருக்கு. அவரை ஒரு வட்டத்துக்குள் ஒரு குண்டு சட்டிக்குள் அவரை அடைக்க முடியாத சூழ்நிலையில் ஒரு வெள்ளந்தியான மனநிலையில் பொது சிந்தனையோடு அவர் பாடுபட்டார். இது ஏன் உங்களுக்கு சொல்கிறேன்னா, அந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா பிற்பட்டவர்கள் படிக்க முடியாத சூழ்நிலை, கல்வியே படிக்கக்கூடாது. அப்படி படிக்கணும்னா அவங்களுக்கு தகுதியும் திறமை வேணும்னு அந்த அடிப்படை கல்வி வாங்குறதுக்கே அவங்கள கண்டிஷன் போட்டாங்க. அப்படி ஒரு மெக்கால கல்வி திட்டம் சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு கல்வி திட்டம் வந்து எல்லாருக்கும் கல்வி கொடுக்கணுங்கிறதையே அவர் காலகட்டத்தில் மறுக்கப்பட்ட சூழ்நிலை இருந்தது. அப்படி ஏதாவது கொடுத்துட்டோம்னா கோர்ட்டுக்கு போய் அவங்களுக்கு தகுதி வேணும், திறமை வேணும்னு நம்மளுடைய கல்விக்கு தடைக்கல்லாக இருந்திருக்கிறார். இது நான் சொல்லலை, அறிஞர் அண்ணாதுரை ஒரு தடவை சொல்லியிருக்காரு. உங்களுக்கு எங்கள் குழந்தைகளுக்கு பள்ளியிலே இந்த மாதிரி கல்வி வசதி கொடுக்கும்பொழுது அது உங்கள் பிள்ளைகளுக்கு இடைஞ்சலாக இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பள்ளிகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும், கல்வியுடைய எண்ணிக்கை மாணவருடைய எண்ணிக்கை அதிகம் இருக்கும்னா கேட்கும் அப்போது பிரபலமாக இருந்த வக்கீல்களை வைத்துக்கொண்டு நீதிமன்றத்தை அணுகி அதுக்கு தடைக்கற்களாக இருந்திருக்கின்றார்களாம். அது பிரச்சனைக்கு தீர்வு காண்கின்ற வழி அல்ல, கேடு நிற்கின்ற வழி என்று பழிச்சென்று பதில் சொல்லுகிறார் யார் அண்ணாதுரை அவர். இது ஏன் சொல்றேன்னா, இத்தகைய சிறப்புகள் தன்னிறுதியாக கொண்ட சக்தி தியாகராயர் அவர்களே அவர் கௌரவப்படுத்துகின்ற வகையிலே நீங்களெல்லாம் படித்து அவர்களை மனதில் நிறுத்தி அவருக்கு பெயர் சேர்க்கின்ற வகையிலே நீங்கள் கல்வியிலே சிறந்து விளங்க வேண்டும். சிறந்து விளங்குவதோடு மட்டுமல்ல, சாதனை படைக்க வேண்டும். எதிர்காலத்தில் நீங்கள் எந்த அளவிற்கு முன்னேறி அந்த கல்வியிலே ஒரு இலக்கை நிர்ணயித்துக் கொண்டு அதை வெற்றி பெற்று சாதனை படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பெற்றோர்கள் கூடியிருக்கீங்க. ஏன்னா மத்திய சங்கத்துடைய பொருளாளர் அந்த ஒரு பொறுப்பில் இருந்து சொல்ல வேண்டிய கடமையும் இருக்குது. ஏன் சொல்கிறேன்னா, இங்கே கூடியிருக்கீங்க, சந்தோஷமாக இருக்குது. சென்னை மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் பரவலாக மக்கள் கூடியிருக்கின்றோம், வசிக்கின்றோம். அதில் அங்கங்கே உள்ள கிளைச்சங்கங்களே உறுப்பினர்களாக இருக்கின்றார்களே என்பது இருந்த வரைக்கும் பரவாயில்ல, இல்லாதவர்களும் யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவர்களை உறுப்பினர்களாக சேர்த்து இந்த சென்னை மாவட்ட சங்கத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.